ஹாய், இது டுடே எடுத்த வீடியோ. இன்னைக்கு ஈவினிங் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். வர வழியில் வேர்க்கடலை விற்கிறத பார்த்தேன். பார்த்ததுமே சாப்பிடணும் போல் தோணுச்சு. சரி எவ்வளோன்னு போய் கேட்டால் ஒரு பெரிய டம்ளர் தான், ஒரு டம்ளர் 30 ரூபா அப்படி சொன்னாங்க. சரி 2 டம்ளர் கொடுங்கன்னு வாங்கினேன். இதோட ரேட்டு வந்து 60 ரூபா. வேர்க்கடலை நாங்கள் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டதே கிடையாது. எங்கள் அம்மாலாம் வேர்க்கடலை பறிக்க போனாங்கன்னா வேர்க்கடலை கொடுப்பாங்க, வேர்க்கடலை பறிச்சதுக்கு. இப்போல்லாம் வந்து வேர்க்கடலை பறிக்க போனாங்கன்னா காசு தான் கொடுக்குறாங்க. விவசாயம் அழிஞ்சிட்டு போக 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 நம்ம எல்லாமே காசு கொடுத்து வாங்குற நிலமையாக தான் ஆயிட்டு இருக்குது. வாங்கிட்டு வந்து நல்லா வேர்க்கடலை க்ளீன் பண்ணி வேக வச்சு, எங்களுக்கு பச்சை வேர்க்கடலை சாப்பிட்றத விட அவிச்ச வேர்க்கடலை ரொம்ப பிடிக்கும். வேக வச்சுட்டு அதை வந்து நல்லா ருசித்து நல்லா சாப்பிட்டேன் இன்றைக்கி. என் பசங்க அவங்க பிளேட்டில் போட்டு போயிட்டு டிவி பார்த்துட்டு அவங்க ஸ்டைலில் அவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இந்த நாள் இப்படி தான் போச்சு. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.